வணக்கம் அன்பர்களே. அட்சய திருதியை அன்னைக்கு எல்லோரும் தங்கம் வெள்ளி வாங்குவது சிறந்ததுன்னு நம்பப்படுதுங்க. அதுல மாற்று கருத்தே இல்லைங்க. ஆனால் தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம்? மிக குறைந்த செலவில் சில விஷயங்களை செய்து கடவுள் அருள் வாங்கலாங்க. புண்ணியங்கள் தேடி வருங்க. இந்த வருட அட்சய திருதியை வரும் மே 10ஆம் தேதி வருதுங்க. இது 2 நிமிட சின்ன வீடியோ தாங்க. இந்த வீடியோவை முழுவதும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சிறப்பா என்ன செய்யலாம்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது அட்சயம் என்றால் அழியாதது, அட்சய் என்றால் அள்ள அள்ள குறையாத என்று பொருள். இந்த நாளில் செய்யப்படும் அனைத்து நல்ல செயல்களும் அழியாத பலன்களை தரும் என்று நம்பப்படுகிறது. பொன்னும் தங்கமும் வாங்குவதற்கு சிறந்த நாள். இந்த நாளில் நகை ஆபரணம் வாங்கினால் அது அழியாமல் இருக்கும் என்பதும், மேலும் வீட்டில் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் வந்து சேரும் என்பதும் இந்த நாளின் சிறப்பு. ஆனால் இதை விட சிறந்த சில தலை சிறந்த விஷயங்களையும் செய்யலாங்க. அது என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த நாளின் வரலாற்று முக்கியத்துவத்தை ஒரு சிறு குறிப்பாக பார்க்கலாங்க. முதல் யுகமான கிருதயுகத்தில் பிரம்மனால் உலகம் படைக்கப்பட்ட நாள் என்று நம்பப்படுகிறது. காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவின் 6வது அவதாரமான பரசுராமரின் பிறந்த நாள், அன்னை லட்சுமி தேவியின் பிறந்த நாள் என்றும், ஸ்ரீ கிருஷ்ணர் தனது நண்பர் சுதாமாவுக்கு செல்வத்தை வழங்கிய நாள் என்றும், மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்கு அட்சய பாத்திரம் வழங்கப்பட்ட நாள் என்றும், கங்கை நதி வானத்திலிருந்து பூமிக்கு இறங்கிய நாள் என்றும் நம்பப்படுகிறது. மேலும் குபேரர் லட்சுமி தேவியை வழிபட்டு கடவுளின் பொருளாளர் பதவி பெற்ற நாள் என்றும், வேத வியாசர் மகாபாரதத்தை எழுதத் தொடங்கிய நாள் எனவும் நம்பப்படுகிறது. ஆக இந்த நாளுக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்குங்க. சரி, இப்போ இந்த அட்சய திருதியை நாளில் வேறு என்ன சிறப்பான விஷயங்களை செய்யலாம்னு பார்க்கலாங்க. புதிய தொழில்களை தொடங்குவதற்கு ஏற்ற நாள். ஒரு தொழில் உங்களுக்கு பல தொழில்களாக பெருகுங்க. விவசாயிகள் விதைகளை விதைப்பதற்கு சிறந்த நாள். விவசாயம் செழிப்பா இருக்குங்க. இந்த நாளில் செய்யப்படும் தானம், பூஜை, புண்ணிய காரியங்கள் அனைத்தும் அழியாத பலன்களை தரும் என்று நம்பப்படுகிறது. அனாதை மற்றும் ஆதரவு இல்லாத குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு அன்னதானம் மற்றும் ஆடை தானம் இன்றைக்கு செய்யுங்க. இது உங்களுடைய புண்ணிய கணக்குல நேரடிய சேருங்க. மேலும் வீட்டை சுத்தம் செய்து புதிதாக அலங்கரிப்பதற்கும் இந்த அட்சய திருதியை ஏற்ற நாள். இன்றைய நாளில் தங்கம் நகைகள் வாங்க மற்றும் மேலே குறிப்பிட்டுள்ள நல்ல செயல்களை செய்ய குறிப்பிடத்தக்க நல்ல நேரங்கள்: காலை 6 முதல் 9 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. வழிபாட்டு முறை: இந்நாளில் விஷ்ணு, லட்சுமி மற்றும் குபேரரை வழிபடுவது வழக்கம். விரதம் இருந்து தானம் செய்வது நல்லது. துளசி தீர்த்தம் தெளித்து வழிபடுவது சிறப்பு. அட்சய திருதியை என்பது செல்வம், செழிப்பு, அதிர்ஷ்டம் பெற சிறந்த நாள் என்பதால் இந்துக்கள் மிகுந்த பக்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் கொண்டாடும் ஒரு முக்கியமான பண்டிகையாகும். நன்றி, வணக்கம் அன்பர்களே.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.